இப்படி மாறி மாறி ஓட்டு போட்டு ஏமாந்து சாவறதுக்கு பதில் பாதிக்கப்பட்ட நம்ம நிக்கணும் எலெக்ஷன்ல. அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
அதுதான் அதான் அவங்களுடைய அவங்களுடைய ஐடியாலஜி. அவங்க அவங்க நல்ல ஒரு நல்லா தெரிஞ்சீங்க. அவங்க வந்து முழுக்க முழுக்க இந்து மக்களை காப்பாத்துறேன்னு சொல்லிவிட்டு இந்துத்துவத்தை தான் ஆள பாக்குறாங்க. இங்க இங்க மக்களை வந்து மோத விட்டு அடிச்சுக்க விட்டுட்டா அவன் கவனம் ஃபுல்லா மக்கள் கலவரத்துல நின்றுட்டு இருப்பான். இவன் இவன் என்ன பண்றான், அழகா பணத்தை சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுதான் மிரட்டு இருக்கு. இவன் நேரடியா நீ வாங்கினா லஞ்சம் ஆயிடும், ஊழல் ஆயிடும் அப்படின்றதுக்காக தான் எலக்ட்ரோல் பாண்டன் இது வரைக்கும் உலகத்துல வேற எங்கேயுமே இருந்தாலும் இவ்வளவு நேர்மையற்ற தன்மையில ஐரோப்பிய நாடுகள்ல ஒரு சில நாடுகள்ல இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த அளவுக்கான இந்த அளவுக்கான ஒரு ஊழலை யாருமே ஏற்படுத்திக்க மாட்டாங்க. ஆனா அதே
தமிழ்நாட்டுல பிஜேபி தானே இரண்டாவது பெரிய கட்சி, நாங்க தான் அடுத்து வந்துட்டு ஓட்டு சதவீதத்துல நாங்க தான் ப்ரூவ் பண்ணுவோம், ஏடிஎம்கே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இங்க குறிப்பா இங்க வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஒரு ரெண்டு சதவீத வாக்கு வங்கி கூட கிடையாது. இங்க மதம் மட்ட மதம்ன்ற ஒரு இந்து மதங்கிற ஒரு கோட்பாட்டுக்குள்ள யாருமே அடங்கப்படல. எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க, சமயபுரத்துக்கு மாலை போடுவாங்க, நீங்க ஐயப்பனுக்கு மாலை போடுவாங்க, நீங்க ஓம் சக்திக்கு மாலை போடுவாங்க. ஆனா எல்லாரும் புரிஞ்சு தெளிவா இருப்பாங்க.
Viduthalaikalam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய ஆளுமை சமூக ஆர்வலர் வழக்குரைஞர் சு கார்த்திகேயன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இப்போ இந்தியாவில் நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இன்னைக்கு நடக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டு அணியா பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து என்டிஏ, இன்னொன்று இந்தியா. இப்போ இந்தியா கூட்டணி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தலைமையிலும், என்டிஏ கூட்டணி வந்து பாஜக தலைமையிலும் இன்னைக்கு நிற்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாஜக ஊழலை பற்றியும் பெட்ரோல் விலையை பற்றியும் கேஸ் விலை கேஸ் விலையை பற்றியும் விமர்சிச்சு இது சம்பந்தமான கருத்துக்களை வெளியிட்டு காங்கிரஸ்ல இருந்து ஆட்சி கைப்ப காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருந்த பதினாலு வரைக்கும் கைப்பற்றி இன்னைக்கு தொடர்ந்து பத்தாண்டுகள் வந்து இவங்க இந்த களத்துல நின்று அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. பாத்தீங்கன்னா இவங்க என்னென்னலாம் குறையா சொன்னாங்களோ அதை அனைத்தையுமே இன்னைக்கு என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் விலையை சேர்த்துட்டாங்க. பெட்ரோல் விலை நானூறு ரூபாய்க்கு இது அறுபது ரூபாய்க்கு எழுபது ரூபாய்க்கு இந்த பெட்ரோல் விலை இன்னைக்கு பாத்தீங்கன்னா நூத்தி ரெண்டு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. கேஸ் விலை நானூத்தி இருபது ரூபாய்க்கு கேஸ் விலை இன்னைக்கு தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. அந்த மாதிரி எல்லாமே விலையேற்றம் ஏற்படுது. இப்போ இந்த விலையேற்றம்ங்கிறது வந்து பெட்ரோல்ல இருந்து தொடங்குது. எப்போ வந்து வாகனங்களுக்கான பெட்ரோல் விலை ஏறுதோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா எல்லா பொருளோட விலையுமே ஏறிடும். இப்போ தொடர்ந்து எந்த விலைவாசி குறைப்போம்னு சொன்னாங்களோ அதையவே ஏற்றிட்டு மீண்டும் இந்த இந்த வாட்டி எங்களை வாக்களிங்கன்றாங்க. பத்தாண்டுகளா இந்த இந்திய மக்களை வந்து ரொம்ப அவஸ்தைக்கு உள்ளாக்கிட்டாங்க அந்த பாரதிய ஜனதா கட்சி. இப்போ காங்கிரஸ் வந்து ஒரு பொருளாதார நிபுணரான மன்மோகன் சிங் வச்சு நிர்வாக நிதியமைச்சர் இருந்து வேலை பார்த்ததனுடைய விளைவு மக்களுக்கான எல்லா நல்ல திட்டங்களையும் கொண்டாந்து இன்னும் நெடுங்காலமா ஆஹ் இந்திரா காந்தியிலிருந்து நேருல இருந்து நேரு தான் இந்தியாவை கட்டமைக்கிறார். அங்கிருந்து இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி சிறுக சிறுக சேர்த்து வச்ச ஒட்டுமொத்த ஆஹ் பொருளாதாரத்தையும் இன்னைக்கு இந்த பத்தாண்டுகள்ல பிஜேபி அரசு கபலீகரம் பண்ணிடுச்சு. இப்ப மீண்டும் எங்களுக்கு அந்த இடத்த கொடுக்குறாங்க.
ஆனா இந்தியாவை வந்துட்டு நாங்க அடுத்த இந்த ஐந்தாண்டு காலம் கொடுங்க, இந்தியாவை நாங்கள் வல்லரசு நாடாக ஆக்கிக்கிட்டோம், இந்தியா இன்னும் வந்து மேலே கொண்டு போவோம்னு சொல்லி தேர்தல் பரப்புரையில வந்து பிஜேபி கேட்டுட்டு இருக்காங்க.
குறி இல்ல இல்ல அதுதான் அவங்களுடைய சூட்சமத்தை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த பிஜேபி பத்தி கொஞ்சம் ஓரளவு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. பிஜேபி இயக்கம் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் கிளை பிரிவு தான். ஆர்எஸ்எஸ்ங்கிறது சுயம் சேவக், ராஷ்டிரிய சுயம் சேவக்னு சொல்லி ஒரு அமைப்பு தான். இந்த அமைப்பு என்னன்னாக்கா சிக்பவன்கிற ஒரு பிராமணர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்புல ஆரம்ப காலகட்டங்கள்ல ஓபிசி மக்களோ எஸ்சி மக்களோ யாருமே இல்லை, முழுக்க முழுக்க பிராமணர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். அவங்களுடைய அரசியல் தேவை ஒரு ஏற்பட்டது. மகாத்மா காந்திஜியினுடைய இறப்புக்கு பிறகு அவங்க ஓபிசி மக்களை அதுல இருந்து இணைக்க ஆரம்பிச்சாங்க. அதன் பின்பு அவங்க வந்து அரசியல் அதிகாரம் தேவைப்படுறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தொடக்கத்துல இந்த பாரதிய ஜனதா கட்சியை அதனுடைய ஒரு கிளை பிரிவு கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸ் நிறைய கிளை பிரிவுகள் இருக்கு. அது விஸ்வ இந்து பரிஷத் மாதிரியும் நிறைய அமைப்புகள், சங்பரிவார அமைப்புகள் நிறைய இருக்கு. அதுல குறிப்பிட்ட அரசியல் அமைப்பு தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் மோடி அலை அதிகமாகிட்டு இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது கள நிலவரம் எப்படி இருக்கு? இப்ப ராகுல் காந்தி பாரத் ஜோடோ நியாய யாத்ரான்னு வந்து கையில எடுத்து அந்த இரண்டு கட்டமா வந்து நிறைவடைஞ்சிருக்கு. மக்கள் மத்தியில எந்த அணிக்கு ஆதரவு அதிகமா இருக்கு? இப்ப வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கூட்டணி மத்தியில ஆட்சி அமைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இப்போ நீங்க இயல்பாவே பத்தாண்டுகள் அவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்சியினுடைய தாக்கம் மக்கள் மத்தியில இருக்கும். அப்ப கண்டிப்பா அவங்க யாருக்கு வாக்களிப்பாங்கன்னா என்டி இந்தியா கூட்டணி தான் வாக்களிப்பாங்க. இப்போ இந்தியா கூட்டணியில பாத்தீங்கன்னா தேசிய லெவல்ல ஒவ்வொரு மாநில கட்சிகளுக்கும் மாநில சுயாட்சி அரசியல் பேசுற எல்லா கட்சியுமே இந்தியா கூட்டணியில தான் இருக்கு. இவங்க ஒரே நாடு ஒரே தேசம் சொல்றாங்க. ஆனா ஒரே சுடுகாடோ சேரியும் ஊரையும் ஒன்னாக்கிறதுக்கு எந்த முயற்சியும் இவங்கள்ட்ட கிடையாது. ஆனா இப்ப இவங்க சொல்றப்ப இந்த பத்தாண்டுகள்ல செய்ய முடியல, மீண்டும் இப்படி செய்வாங்க. இவங்க வந்து ஒரு மீடியா ஹைப்பை உருவாக்குறாங்க. அதாவது வந்து ஹிட்லர் சொல்றாரு, ஒரு நாட்டினுடைய ஆட்சியை நீ பிடிக்கணும் அப்படின்னா அந்த வானொலியை கைப்பற்றினார். ஏன்னா அன்னைக்கு சோசியல் மீடியாவோ தொலைக்காட்சிகளோ கிடையாது. அதனால வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து வானொலியை கைப்பற்றுங்கன்னாரு. இன்னைக்கு அதே பாசிச ஆட்சி பண்ற ஹிட்லரோட பத்து ஹிட்லர் அளவுக்கான மூளையை வச்சிருக்கிற மோடி இன்னைக்கு மக்களை கபலீகரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கு அவர் எடுத்துக்கிட்டு இருக்க அந்த ஆயுதம் தான் மீடியா ஹைப். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு வெறும் பொய் தான். பொய் சொல்றவனுக்கு ஒரு பாதுகாப்பு, பொய் சொல்றவனுக்கு ஒரு பாதுகாப்பு. ஏன் பாதுகாப்பு கொடுக்குறாங்க? எல்லா தலைவருமே சாதாரணமா மக்களோட மக்களா இருக்கிறப்ப அவருக்கு மட்டும் ஏன் பாதுகாப்பு? ஏன்னா சொல்றது மட்டும் பொய். பொய் சொன்னா மக்கள் விரைச்சது தாக்கிறதுக்கு நம்ம வாங்குறதுனால பாதுகாப்புக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள போல நின்றுக்கிட்டு இன்னைக்கு சொல்றது அம்பிட்டுமே பொய் சொல்லிட்டு இருக்கிறார் தமிழக தலைவர் அண்ணாமலை.
ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பிஜே பாஜக வந்துட்டு என்ன கையில எடுத்தாங்கன்னா, காங்கிரஸ் வந்துட்டு ஊழல் ஆட்சி அப்படி வந்துட்டு நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா ஓ இந்திய குடிமகனுக்கு ஒவ்வொரு அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் போடுன்னு சொன்னாங்க. வருஷத்துக்கு இரண்டு லட்சம் இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு சொன்னாங்க. இதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா? அடுத்து வந்துட்டு திருப்பியும் இந்த ஐந்தாண்டு காலம் பிஜேபிக்கு மக்கள் ஆதரவு தருவாங்களா?
இப்போ பிஜேபி ஆட்சியா இருந்த ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களை பார்த்தீங்கன்னா கல்வி அறிவு சுத்தமா கிடையாது. அப்போ அவங்க வளர்ச்சியே கிடையாது. இவன் வளர்ச்சியா இருக்கிற மாதிரி மீடியா ஹைப் தான் காட்டுறாங்க. இப்போ இன்னைக்கு ஊழலை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு மோடி தான் முன்னுதாரணம். பாத்தீங்கன்னா அதானி, அம்பானி. இந்த அதானியை பத்தி நம்ம நேற்று வேறு ஏதாவது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு ஒரு சிறு தொழிலாளியா இருந்த அதானி இந்த பத்தாண்டுகள்ல மிகப்பெரிய உலக பணக்காரரா மாறி இருக்கிறார் அப்படின்னா அது அதானி பணக்காரரா ஆகல. அந்த பணம் முழுக்க மோடி பணம். மோடி தான் முதலாளி, அதானி வந்து அதனுடைய மேனேஜர். இன்னைக்கு இடி மாதிரியான சில விஷயங்களை ரொம்ப நாட்டை நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை அவங்களுக்கான ஆட்களுக்கு தான் பாருங்க. நீங்க ரொம்ப சொல்லணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு நீர்ல முழுகினா எப்படி வந்து உடம்புல அழுக்காக கலையும் அது மாதிரி நீங்க எவ்வளவு ஊழல் பண்ணியிருந்தாலும், எவ்வளவு வந்து பாலியல் சீண்டல்கள் பண்ணியிருந்தாலும் நீங்க பாஜகன்னு சொல்லிட்டீங்கன்னா அது எல்லாமே தவிடுபடி ஆயிடும். நீங்க பாஜக எதிராக அது எல்லாமே உங்க மேல சார்ஜ் பண்ணி உங்க மேல ஏறி நிற்கும். இதுதான் இன்னைக்கு வந்து பாஜக பண்ணிட்டு இருக்கு.
இந்த எலக்ட்ரல் பாண்டு பிஎம் ஃபண்டுன்னு சொல்லிட்டு கலெக்ஷன் பண்ணாங்க. இப்போ இந்த எலக்ட்ரல் பாண்டு ட்ரெஜடி பற்றி என்ன நினைக்கிறீங்க? மக்கள் மத்தியில் அது அதிகமாக பேசப்படுதா?
இல்ல இல்ல அதுதான் இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க இப்போ இந்த இந்த மக்களை வந்து எவ்வாறு ஏமாத்தலாங்கிறது ஒரு புதிய யுக்தியை கையாளுறாங்க.
இந்த எலெக்ஷன் வர்றதுல
இப்ப பாத்தீங்கன்னாக்கா இப்போ எல்லா டெண்டருமே அதானிக்கும் அம்பானிக்கும் பிரைவேட் கம்பெனி கொடுத்துட்றது. அதாவது இந்த இயல்பாவே அரசாங்கம் எப்படி நடக்கும் அப்படின்னா முழு வேலையுமே மக்கள் தான், அதாவது அரசு செய்ய வேண்டிய எல்லா வேலையுமே அரசாங்கமே செய்யாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒப்பந்ததாரர்கிட்ட ஒப்பந்தம் ஒப்பந்தம் பேசிதான் இந்த வேலையை நீங்க செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லணும். ஆனா அப்ப அவங்க வந்து ஒரு சம்படி கமிஷன் எல்லாம் அந்த நடைமுறையில் இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கு. நம்ம இல்லைனான்னு சொன்னா கூட ஒரு சம்படி கமிஷன் இருந்துட்டு தான் இருக்கு. அந்த கமிஷன் எல்லாம் வந்து இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா இவங்க அதானி கிட்ட மொத்தத்தையும் கொடுத்துட்டு அவனுக்கு, அதாவது அதானிக்கு தேவையான கமிஷன் எடுத்துக்கிட்டு மொத்த பணத்தையும் இவங்க சுட்டுறாரு மோடி பாஜக அரசு. இப்ப அதுக்கான ஒரு ஐடியாலஜியா என்ன பண்றாங்கன்னா ஊழல் அற்ற மாதிரி இருக்கிறதுக்கு எலக்ட்ரல் பாண்டுன்னு ஒண்ணு உருவாக்கிட்டாங்க. உருவாக்கி கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேல ஆண்டுக்கு சொல்றாங்க. இப்ப ஆண்டெல்லாம் மொத்தமா கணக்கிட்டு ஆறாயிரம் கோடிக்கு மேல வந்து சொல்றாங்க. இந்த எலக்ட்ரல் பாண்டுங்கிறது ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு நிர்வாகத்தையும் மிரட்டி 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 நீ வந்து எனக்கு லஞ்சம் கொடுக்கறதா எலக்ட்ரல் பாண்டா கொடுத்துரு அப்படின்னு. இன்னைக்கு இது வந்து இந்திய வரலாறுலே இது போன்ற ஒரு ஊழல் நடந்ததா இல்ல. அவ்வளவு பெரிய ஒரு ஊழலை இன்னைக்கு வந்து மோடி செஞ்சிருக்கு. ஊழல் பெருச்சாலியா மாறி நிற்கிறார் இன்னைக்கு மோடி. இவர் வந்து மக்கள்கிட்ட வந்து மோடி ஃபண்டுன்னு ஒண்ணு இந்த கொரோனா காலகட்டங்கள்ல பிஎம் ஃபண்டுன்னு ஒண்ணு வாங்கி அந்த ஃபண்டுல இருந்து ஒரு ரூபாய் செலவு பண்ணல, அதனுடைய வெளிப்படைத்தன்மையே இல்லை. இன்னைக்கு மோடி இந்த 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 தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்பே வந்து வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்கணும். என்னோட பிஎம் ஃபண்ட்ல இவ்வளவு வந்துருச்சு, இந்த பணத்தை நான் இவ்வளவு செஞ்சிருக்கேன் அப்படின்னு நீங்க அறிவிச்சிருக்கணும். ஆனா அறிவிக்கல. ஏன்னா அவர் வந்து முழுக்க முழுக்க ஊழல்வாதி. அவர் எப்படி தான் அறிவிப்பாரு? அதாவது இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க அந்த தப்ப செய்யலன்னு எங்கேயுமே சொல்லவே இல்லை. எங்களை நாங்க ஆறாயிரம் கோடி எத்தனை, நீங்க ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆறாயிரம் கோடி தானே குறை சொல்றீங்க, இன்னொருத்தவங்க வாங்கியிருக்காங்க இன்னொருத்தவங்க வாங்கியிருக்காங்கன்னா மத்தவங்களை குறை கூறுறதுல வந்து நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லல. முதல்ல நீ நல்லவன்னு சொன்னா நான் எதையுமே தப்பு பண்ணலன்னு சொல்லணும். அதான் சொல்ல ஒரு யோசிச்சது இல்லை. ஆனா நீ என்ன பண்ற, காங்கிரஸ் வாங்கியிருக்கு, மத்த இயக்கங்கள் வாங்கியிருக்கு, அவங்க வாங்கியிருக்காங்க, இவங்க வாங்கியிருக்காங்க, அவங்கள காட்டுறதுக்கு நீ என்ன? நீ ஒழுக்கம்னு சொல்லி தானே நான் ஊழல் ஒழிப்புன்னு சொல்லி தானே வர, அப்புறம் நீ ஏன் எலக்ட்ரல் பாண்டு இவ்வளவு வாங்கி வச்சிருக்கிற? அப்போ உங்களுடைய திட்டம் என்ன? நீங்க வந்து மக்களை மீடியா ஹைப்ல நாடு வல்லரசு ஆட்சின்னு சொல்லி மேல காட்டுறீங்க, கீழே வறுமையில மக்கள் உணவுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியா வல்லரசு ஆட்சி, நாங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ஒண்ணுல நாடு வல்லரசு ஆயிடும். நீங்க இன்னைக்கு வறுமையில இன்னும் பின்னோக்கி தான் மக்கள் போயிட்டாங்க. சுத்தமா தொழில் முடக்கம், பண பண மதிப்பிழப்பு, இது போன்ற நிறைய சட்டங்களை குளறுபடிப்படுத்தி மக்களுடைய திசை திருப்பி இன்னைக்கு மக்களை இந்த தேசத்தையே புரட்சியாளர் அம்பேத்கர் கட்டமைச்சு வச்சிருந்த அந்த கான்ஸ்டியூஷனை எவ்வளவு சிதைக்க முடியுமோ அதை கையாண்டு இன்னைக்கு சிதைச்சு வச்சுட்டாங்க பாஜக காரங்க.
பிஜேபிக்கு எதிராக மோடிக்கு எதிராக பேசுறவங்கள உடனே வந்துட்டு அவங்க மாற்று கட்சியில இருந்தாலும் இடி ரெய்டு அமலாக்கத்துறையை அனுப்பி அவங்கள வந்துட்டு ஒரு ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இடி அனுப்பின நபர்கள்ல இருந்து பிஜேபிக்கும் மோடிக்கும் வந்துட்டு நிதி போறது, இது வந்துட்டு எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அதுதான் அதான் அவங்களுடைய அவங்களுடைய ஐடியாலஜி. அவங்க அவங்க நல்ல ஒரு நல்லது செஞ்சீங்க. அவங்க வந்து முழுக்க முழுக்க இந்து மக்களை காப்பாத்துறேன்னு சொல்லிவிட்டு இந்துத்துவத்தை தான் ஆள பாக்குறாங்க. இங்க இங்க மக்களை வந்து மோத விட்டு அடிச்சுக்க விட்டுட்டா அவன் கவனம் ஃபுல்லா மக்கள் கலவரத்துல நின்றுட்டு இருப்பான். இவன் இவன் என்ன பண்றான், அழகா பணத்தை சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுதான் மிரட்டு இருக்கு. இவன் நேரடியா நீ வாங்கினா லஞ்சம் ஆயிடும், ஊழல் ஆயிடும் அப்படின்றதுக்காக தான் எலக்ட்ரோல் பாண்டன் இது வரைக்கும் உலகத்துல வேற எங்கேயுமே இருந்தாலும் இவ்வளவு நேர்மற்ற தன்மையில ஐரோப்பிய நாடுகள்ல ஒரு சில நாடுகள்ல இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த அளவுக்கான இந்த அளவுக்கான ஒரு ஊழலை யாருமே ஏற்படுத்திக்க மாட்டாங்க. அவ்வளவு பெரிய ஊழலை இன்னைக்கு எலக்ட்ரல் பாண்டை வச்சு ஒவ்வொருத்தரும் இடி, சிபிஐ, ஐடி, ஐடி இது மாதிரியான இதுல இன்னைக்கு தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறம் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. ஆனா இன்னைக்கும் காங்கிரஸுக்கு ஐடி அனுப்புறாங்க, ஐடி ரைடு அனுப்புறாங்க, இடி ரைடு அனுப்புறாங்க, சிபிஐ அனுப்புறாங்க. இந்த தேர்தல் ஆணையமே பாஜகவோட கைகூலியா இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு.
தேர்தல் ஆணையம் சுதந்திரமா செயல்படலைன்னு சொல்றாங்க. பேசலாம்.
இந்த தேர்தல் ஆணையம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேர்தல் ஆரம்பிக்கும் போதே ஒரு நேர்மையான அதிகாரி வந்து தன்னை அங்கிருந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போறாரு. தேர்தல் அவர் ஆணையிலே தேர்தல் வேலை செய்யும் போது தேவை. ஆனா அவர் ஏன் இந்த நேரத்துல வந்து ராஜினாமா பண்ணிட்டு போறாரு அப்படின்னா, இந்த ஊழல்வாதிகிட்டையும் இந்த வந்து சர்வாதிகாரிகள்ட்டையும் நம்மளால இந்த மக்களுக்கு சரி வேலை செய்ய முடியாதுங்கிறத உணர்ந்த உடனே தன் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டார். ஏன்னா அதிகாரத்துல இருக்கும்போது மக்களுக்கு ஏதாவது நல்ல செய்யணும் தான் வராங்க அதிகாரிகள். ஆனா அவங்கள ஆர் எஸ் எஸ் கும்பல் வந்து ஆளுமை செஞ்சு அவங்களுக்கு மன உளைச்சல் உருவாக்கி அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணி, குறிப்பா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜட்ஜுங்கெல்லாம் கொடுக்குற இந்த தீர்ப்புகளுக்கே சந்தேகம் மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஜட்ஜி ராஜினாமா பண்ணிட்டு அரசியலுக்கு போறாரு. அப்ப அது அவங்களுடைய அடுத்த அவங்களுடைய கீழே என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க? முழுக்க முழுக்க இந்த அரசியல் வந்து ரொம்ப ஒரு மாதிரியான மக்களை வந்து சிதை திசை திருப்பி ஊழல் செய்து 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 பாஜகவுடைய வளர்ச்சி கொண்டு போய் சேர்க்கணும் தான் பாக்குறாங்க.
ஓகே, இப்போ தேர்தல் ஆணையம் இப்போ சின்னம் வந்துட்டு இப்போ மறுத்துட்டு வராங்க. இப்போ விசிகா, நாம் தமிழர், மதிமுக போன்ற இந்த இந்திய கூட்டணியில இருக்கிற சிறு கட்சிகளுக்கு வந்துட்டு சின்னம் தர மறுக்கிறாங்க. இதே என்டிஏ கூட்டணியில இருக்கிற மாநில தமிழ் மாநில காங்கிரஸுக்கோ இல்ல குக்கர் டிடிவி தினகரன் நம்ம மக்கள் முன்னேற்ற கட்சி இது போன்ற சிறு சிறு கட்சிகளுக்கு வாக்கு சதவீதத்தை கூட நிரூபிக்காத ச கட்சிகளுக்கு சின்னத்தை ஒதுக்கும் போது விசிகா போன்ற நாம் தமிழர் போன்ற கட்சிகளுக்கு சின்னத்தை நான் தேர்தல் ஆணையம் மறுத்திருக்கிறத பத்தி நீங்க என்ன கருதுறீங்க? இது தேர்தல் ஆணையம் சுதந்திரமா செயல்படுதுன்னு எடுத்துக்க முடியுமா?
இங்க இப்ப தேர்தல் ஆணையம் இங்க சுதந்திரமா செயல்படலன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னாக்க, பாஜக வந்து ஒரு இந்துத்துவ இயக்கம். அவங்களால தென் தமிழகத்துல தெ- தென்னிந்தியாவுல குறிப்பா கால் ஊன்ற முடியல. அதுவும் குறிப்பா சொன்னா தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியல. ஏன்னா இங்க மொழி வழி தேசியம் பேசுற மக்களா இருக்கிறாங்க, மாநில சுயாட்சியை பத்தி பேசுற மக்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு நாம் தமிழரா இருக்கட்டும், மதிமுகவா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், இது போன்ற தலைவர்கள் அனைவருமே தமிழ் தேசிய பற்றாளர்கள். இதுதான் இப்ப அவங்களோட நெருக்கடியே. ஏன்னா அவன் இந்துக்கள், இப்ப பாஜக காரங்க வந்து இந்துக்களா அவங்கள வந்து எப்படியும் நம்ம கேட்ச் பண்ணிடலாம்னு சொல்ற, தன்னை கைப்பற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இங்க அவங்களுக்கு யார் முரண் இடர்படா இருக்கான்னாக்கா இவங்க மொழி மொழி அரசியல் செய்யறப்ப நம்ம தமிழ் தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேரணும் அப்படிங்கிறப்ப இங்க கிறிஸ்டியனும் தமிழன் தான், இஸ்லாமியனும் தமிழன் தான், இங்க இருக்கிற தமிழ் பேசுகிற அனைவருமே தமிழன் தான் அப்படிங்கிறப்ப அவங்க இந்து மத அரசியலை செய்ய முடியல. அப்ப தனக்கான வாக்கு வங்கியை அவங்க உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா இவங்க வாக்கு வங்கியை சிதைக்கணும் அப்படின்றதுனால நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னத்தையும் முடக்கிட்டாங்க, மதிமுகவுடைய பம்பர சின்னத்தையும் முடக்கிட்டாங்க. இன்னைக்கு இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதாவை மூர்க்கமா அவங்களுடைய சித்தாந்தத்தை சனாதனத்தை பத்தியும் ஆர் எஸ் எஸ் பத்தியும் மூர்க்கமா எதிர்க்கிற ஒரே தலைவர் இந்தியா லெவல்ல எழுச்சி தமிழர் திருமாவளவன் தான் இருக்கிறார். அதனால அவருடைய டார்கெட்டு தென்னிந்தியாவில இருந்து இவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி வந்துச்சுன்னா அந்த இவங்க வட இந்திய இயக்கங்களுக்கு தென்னிந்திய இயக்கங்களுக்கு ஒரு, ஒரு முரண்பாடு உள்ள இயக்கங்கள் எப்படி வளர்ச்சி வருதுன்னு சொல்லிட்டு விசிகாவை முடக்கணுங்கிறதுக்காக இந்த பானை சின்னத்தை போடுற இயக்கங்களை தமிழ் தேசிய இயக்கங்கள், குறிப்பா சொல்லணும்னா தமிழ் தேசிய இயக்கங்கள் வளரக்கூடாதுங்கிறது அவங்களுடைய நோக்கமா இருக்கு இன்னைக்கு பாஜக நோக்கம்.
இப்போ இந்திய லெவல்ல பாத்தீங்கன்னா இரண்டு முனை போட்டி. இப்போ தமிழ்நா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நான்கு முனை போட்டி இருக்கு. இதனோட கூட்டணி பலம் எப்படி இருக்கு? எந்த கூட்டணி இங்க மெஜாரிட்டியான வாக்கு வெற்றி வெற்றி பெறுவாருங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ நீங்க வந்து இங்க தமிழகத்தை பாத்தீங்கன்னா நான்கு முனை போட்டி தான். இப்ப நான்கு முனை போட்டிங்கிறப்ப இந்தியா கூட்டணி, பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, இப்ப நான்கு முனை போட்டி அப்படிங்கிறப்ப இந்த கூட்டணி பலத்தை பத்தி நம்ம பேசுறப்ப முதல்ல அந்த தேர்தல் களத்துல ஓட்டு பர்சன்டேஜ் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கும். இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம பார்த்துட்டோம்னாக்கா அதிமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ்ல இருந்து முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வச்சிருந்தாங்க. இது எம்ஜிஆர் கால, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இது மாதிரிலாம் இருந்துச்சு. அப்புறம் படிப்படியாக குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்மையார் வந்து ஜெயலலிதா இருந்ததுக்கு அப்புறமும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்ததுக்கு அப்புறமும் அதிமுகவுடைய வாக்கு வங்கி பெரிதும் சரிஞ்சது. அதன் பின்னிட்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு E P S, O P S, T T V Dhinakaran, Sasikala, Deepa இப்படின்னு அதிமுக ஐந்தா சிதறி கிடக்கு. அப்போ அவங்களுடைய முப்பத்தாறு சதவீத வாக்குல இன்னைக்கு அதிமுகவுடைய பலன்றது ஒரு பதினெட்டு சதவீதம் தான் அவங்களோட வாக்கு வங்கி கொண்டு இருக்கும். மீதி வாக்கு வங்கி எல்லாமே அங்கங்க இப்போ பார்த்தீங்கன்னா மூணு சதவீதம் டிடிவி தினகரன் இருக்கின்றாரு, ஓபிஎஸ் ஒரு சதவீதம் இருக்கின்றாரு, தீபாராணி ஒரு சதவீதம் அப்படின்னு ஒவ்வொருத்தங்களும் அவங்களுடைய சதவீதத்தை கணக்கு பண்றப்ப கிட்டத்தட்ட அவங்களுடைய ஓட்டு பலம் குறைஞ்சிச்சு. அப்போ அவங்க தேர்தல் களத்தை வந்து அவங்களுடைய தன்னை ஃபோர்ஸ் வந்து பெருசா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இப்போ நாம் தமிழர் கட்சி அவங்க ஏற்கனவே வந்து அவங்களது அந்த விவசாய சின்னத்துல இருந்தப்ப அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் வந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த சின்னம் வந்து முடக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கிறப்ப கள நிலவரமும் கொஞ்சம் மாறும். இப்போ மைக்கு வந்து உங்களுக்கு சிண்டடைஞ்சு போடுறப்ப ஓட்டு இப்போ ஏழு பர்சன்ட் அந்த ஓட்டு இப்போ இன்னைக்கு மூணு பர்சன்ட் வர்றது ரொம்ப அரிது. ஏன்னா அவங்க சுயேட்சையா நிற்கிறதாலையும். இப்போ நீங்க அதிமுகவிலையும் உங்களுக்கு பெருசா கூட்டணி பலம் கிடையாது. தேமுதிக அந்த வந்து அதிமுக தான். அதாவது எஸ்டிபி இருக்காங்க, இஸ்லாமிய ஒரு சிறுபான்மை இருக்காங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கான ஒரு கணிசமான ஓட்டு அங்கங்க சில பகுதியில் இருந்தாலும் பெரும்பாலும் வெற்றிக்கான வாய்ப்பு இல்லை. இரண்டாம் இடத்துல யார் பிடிக்கிறது? பாஜக கூட்டணி நாம் தமிழர் அவங்க வந்து தன்னுடைய ஓட்டு வங்கியை குறைஞ்சபட்சம் அந்த வங்கியை அளவில் இருக்கிறதுனால அவங்க இப்ப எந்த இடத்துக்கு வருவான்றது கள நிலவரம் தான் முடிவு பண்ணோம். ஆனா அதே
தமிழ்நாட்டுல பிஜேபி தானே இரண்டாவது பெரிய கட்சி, நாங்க தான் அடுத்து வந்துட்டு ஓட்டு சதவீதத்துல நாங்க தான் ப்ரூவ் பண்ணுவோம், ஏடிஎம்கே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இங்க குறிப்பா இங்க வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஒரு ரெண்டு சதவீத வாக்கு வங்கி கூட கிடையாது. இங்க மதம் மட்ட மதம்ன்ற ஒரு இந்து மதங்கிற ஒரு கோட்பாட்டுக்குள்ள யாருமே இங்க அடங்கப்படல. எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க, சமயபுரத்துக்கு மாலை போடுவாங்க, நீங்க ஐயப்பனுக்கு மாலை போடுவாங்க, நீங்க ஓம் சக்திக்கு மாலை போடுவாங்க. ஆனா எல்லாரும் புரிஞ்சு தெளிவா இருப்பாங்க. நீங்க அவங்க செய்யல அந்த இந்துத்துவ அரசியலை இங்க வந்து பலிக்காது. இங்க குறிப்பா அவங்களுக்கு ஓட்டு வங்கியே கிடையாது. இப்போ அவங்க வாங்குற ஓட்டு வங்கி எல்லாமே கூட்டணி கட்சியினுடைய பலம் தான். இன்னைக்கு பாரதிய ஜனதாவில் கூட்டணியில மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த கட்சி அப்படின்னா அது பாமக தான். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டை தான் ஓட்டா கன்வெர்ட் பண்ண பாக்குறாங்க. இப்படி ஒவ்வொரு பகுதியிலையும் இப்போ வந்து இன்னைக்கு ஜான் பாண்டியன் வந்து இருக்காரு, சேசி சண்முகம் இருக்கிறாரு பாஜக கூட்டணியில, ஐஜேகே இருக்கு. இவங்களுக்கு எல்லாருக்குமே ஐம்பது, அதாவது ஜீரோ புள்ளி ஐம்பது பர்சன்ட் கூட கிடையாது வாக்கு வங்கி. இப்போ தென் தமிழகத்துல மட்டும்தான் ஜான் பாண்டியனுடைய பலம் இருக்கு. வேலூர், ஆஹ் ஆரணி அந்த பகுதியில மட்டும்தான் ஏ சண்முகத்துக்கு வாக்கு வங்கி இருக்கு. குறிப்பா ஆஹ் விழுப்புரத்துக்கும் தாண்டியும் திருச்சிக்கும் தாண்டியும் தான் வந்து ஏசி ஐஜேகே பாரிவேந்தருக்கு வாக்கு வங்கி இருக்கு. அப்போ ஒரு பெருத்த பெரும்பான்மையான வாக்கு எங்கேயுமே கிடையாது. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா இருக்குங்கிறப்ப அவங்க ரெண்டாம் பிளேஸ் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்க கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளா வந்து திராவிட கட்சியோட ஆட்சி கோலுண்டு இருக்கு. அதனால வந்து இங்க அதிமுகவோட பலம் வந்து இவங்க எல்லாருமே சேர்ந்து கூட பத்து பர்சன்ட் வர மாட்டாங்க. அவங்க இயல்பாக ஆல்ரெடி பதினெட்டு பதினெட்டு பர்சன்ட் வச்சிருக்காங்க. அதனால அவங்க இரண்டாம் இடத்தை பொறுத்தளவு, தமிழகத்தை பொறுத்தளவு மூன்றாம் இடத்தை தான் தள்ளப்படுவாங்க. இன்னைக்கு பிஜேபி பாத்தீங்கன்னா இங்க வந்து நாம் தமிழர் கீழே தான் ஓட்டு வாங்கல வழியா அது மேல வாங்க முடியாது. ஏன்னா இங்க தமிழ் உணர்வாளர்கள் நிறைய இருக்கிறாங்க, தமிழ் பற்றாளர்கள் தான் இங்க தீர்மானிப்பாங்க. இவங்க பாஜக வந்துச்சுன்னா இந்தி மொழி உள்ள வந்துடும், இந்துத்துவாவை ஏற்படுத்தி மக்களை மக்களை வந்து ரொம்ப கபலீகரமா செஞ்சிருவாங்க. இதனால மக்கள் வந்து ரொம்ப பெருசா பாதிக்கப்பட்டுருவாங்க. அதனால வந்து அவங்க எல்லாருமே உணர்றாங்க, நம்ம எல்லாம் அண்ணன் தம்பியா தாயா பிள்ளையா சரி, இன்னைக்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்து மக்களும் தாயா பிள்ளையா இருக்கிறாங்க. ஆனா வடநாடுகள்ல பாத்தீங்கன்னா ரொம்ப இந்த மாதிரியான மத கலவரங்கள் அதிகமாகிட்டு இருக்கு. அதனால பாரதிய ஜனதா இங்க வந்து தமிழகத்தை பொறுத்தளவு இது நாம் தமிழுக்கு அடுத்த கட்ட நோட்டோவுக்கு கீழே தான் போகும் வழிய நோட்டோவுக்கு மேல வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா அதுக்கு அடுத்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு நாலாவது மூன்றாவது இடத்துல வந்து மூணாவது இடம் நாலாவது இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி வரும். இரண்டாவது இடத்துல வந்து அதிமுக தான் வரும். ஏன் வந்து இந்த இந்தியா கூட்டணி முதல் இடத்துல வரும்னா, இங்க பொதுவாகவே இந்த ஒவ்வொரு அணியும் மிகப்பெரிய பலமா இருந்தது. இயல்பாவே முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் வச்சிருக்கிறாங்க திமுக. திமுகவுடைய இயல்பான ஓட்டு பலமே முப்பத்தஞ்சு பர்சன்ட். அப்போ அவங்களுக்கு கூடுதலா மூணு பர்சன்ட் ஓட்டு கிடைச்சாவே வெற்றி வாய்ப்பு அவங்க பெற்றுருவாங்க. அப்போ அவங்க ஆனா அவங்கள அவங்க அதை விட இன்னைக்கு பதினஞ்சு பர்சன்ட் மேல இருக்கு. இன்னைக்கு விசிகா, வாழ்வுரிமை கட்சி, டிவிகே, காங்கிரஸ், மனிதநேய மக்கள் கட்சி, இஸ்லாமிய சிறு இஸ்லாமிய இயக்கங்கள், இன்னும் நிறைய இயக்கங்கள், மக்கள் நீதி மய்யம், அப்படி எல்லா இயக்கங்களையுமே கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட இயக்கங்கள் வந்து இன்றைக்கு அந்த இயக்கங்களை கொண்டு கூடியிருக்கு. அப்போ இங்க நாற்பது சதவீதம் ஓட்டு வாங்கினாவே அவங்க தான் வெற்றி வெற்றி வாங்கி சொல்லுவாங்க. ஆனா இவங்கள்ட்ட கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம், ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் வாக்கு இருக்கு. இப்போ நீங்க ஒரு போலிங் ஆகுது அப்படின்னாக்கா ஒரு ஓட்டு சதவீதம் போலிங் வந்து குறைந்தபட்சம் ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் ஓட்டு போலிங் ஆகும். அந்த கணக்கு பண்ற பாத்தீங்கன்னாக்கா நீங்க கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதமான அது அறுபது சதவீதமான வாக்கு வந்து திமுகவுக்கு தான் வெற்றி பெறும். நீங்க இங்க நாற்பதுமே திமுக தான் வெற்றி பெறும். முதலிடத்துல திமுகவுக்கு தான் வாய்ப்பு, திமுகவுடைய வேட்பாளர்கள் தான் எல்லாருமே வெற்றி பெறுவாங்க.
இப்போ அதிமுக ஒரு தொகுதி கூட கைப்பற்றாதுன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, நீங்க உங்களுக்கு வந்து எங்க ஓட்டு பலமே கிடையாதுங்களே உங்களுக்கு. இப்ப எல்லா இடத்துலயுமே அவங்க வந்து இன்னைக்கு அஞ்சா பிரிஞ்சு போயிட்டாங்கல்ல. முப்பத்தாறு சதவீதம் இருக்கும்போதே இங்க நாற்பது நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீதம் ஐம்பது சதவீதம் கிட்டத்தட்ட திமுக கூட்டணி பலமா இருக்கு. அப்ப நீங்க அங்க இருக்கிறத வந்து இப்ப இப்ப ஒரு முப்பது பர்சன்ட் ஓட்டு போடவே மாட்டாங்க. நீங்க நூறு சதவீதம் கனெக்ட் பண்ணி வேலை செய்ய முடியாது. இப்ப நூறு சதவீதம் வாக்காளர்கள் எப்படி ஓட்டு போட மாட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் அறுபத்தொன்பது சதவீதம் இன்னைக்கு ஒரு கோடி பேர் என்ன சொல்றாங்கன்னாக்கா புது வாக்காளர்கள் ஒரு ஒரு கோடி பேர் இருக்கா அப்படிங்கிறப்ப அதிகபட்சம் எண்பத்தஞ்சு சதவீதம் வாக்கு தான் விழ வைப்போம். அப்ப பதினஞ்சு சதவீதம் வாக்கு நீங்க கணக்கில் சேர்த்துக்க முடியாது. எண்பத்தஞ்சுல ஐம்பது சதவீதம் வந்து திமுக இந்தியா கூட்டணி தான் இருக்கு. அப்ப யார் வின் பண்ணணும் நீங்களே முடிவு பண்ணீங்க. அப்ப ஐம்பது சதவீதம் அவங்க வெற்றி பெறாங்க அப்படின்னா மீதி எண்பத்தஞ்சுல ஐம்பது பர்சன்ட் மீதி முப்பத்தஞ்சு எங்க அந்த வெற்றி பெற முடியும்? ஏன்னா இந்த களத்துல வந்து நான் இரண்டாம் இடத்தை தக்க வச்சுக்கோ அதிமுக. ஏன்னா தொடர்ந்து அறுபது ஆண்டுகளா தன்னுடைய ஆட்சி இங்க ஆட்சி ஆண்டுக்கிறாங்க, மக்களுக்கு சில சேவைகளை செஞ்சிருக்கிறாங்க. அந்த பலம் அவங்ககிட்ட இருக்கிறதுனால அவங்க இரண்டாம் இடத்தை பிடிப்பாங்க. இங்க பாரதிய ஜனதா எந்த காலத்திலுமே கால் விட முடியாது. ஏன்னா இது தமிழர் மண்ணு, தமிழர் வாழ்கிற மண்ணு. இங்க வந்து தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் இவர்களுடைய கருத்துக்களை மக்கள் கடை அதாவது கடைசி நிலை மக்களோட உணர்ந்திருக்கிறாங்க. அதனாலதான் இங்க இவ்வளவு பெரிய பலமா இன்னைக்கு வந்து அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் யாராலையுமே, அதாவது குறிப்பா பாரதிய ஜனதால உள்ள நுழைய முடியாததுக்கான காரணம்.
இல்லை, பிஜேபி வந்து அம்பேத்கரே வந்துட்டு அவங்க தலைவரா வந்துட்டு அங்கீகரிச்சு அவங்க பேசிட்டு இருக்காங்களா, அது எப்படின்னு?
இல்ல இல்ல அவங்க வந்து முதல்ல யாரையுமே அப்படி வாரி சாப்பிடுறதுக்கு முதல்ல கூடுவாங்க, கூடிதான் காலி பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப அதிமுக வந்து இன்னைக்கு பலமா இருக்க வேண்டிய நீங்க ஒரு தொகுதியில ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்து இருந்தது. எப்ப இருந்துச்சுன்னா அவங்க அண்ணா அந்த அஞ்சு பேரும் ஒன்னா இருந்தாலும் வச்சுக்கோங்க, அவங்க ஜெயிக்கிறதுக்கான ஒரு சில வாய்ப்புகள் இருக்கு. அவன் அஞ்சு பேரும் ஒண்ணு சேர மாட்டாங்களே. அவங்களை இப்படி கபலீகரமா ஆக்குனதே அந்த பாஜக தானே. முதல்ல தன்னை வந்து அவங்களோட கூட்டணி வைக்கும், கூட்டணி வச்சு திருப்பி அவங்கள அப்படியே ஸ்வைப் பண்ணணும், அப்படியே அவங்கள சாப்பிட்டுரும். இப்ப நீங்க பாமக கூட்டணி வச்சிருக்காங்க. இந்த நல்லா உனக்கு தெரிஞ்சுக்கிங்க, பாமக வந்து இந்த இந்த தேர்தலோட காலி. அதுக்கான காரணம் என்னன்னா, இந்த கட்சியில இருக்கிற மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் இந்த தேர்தலுக்கு அப்புறம் அனைவரும் பாஜகவுக்கு போடுவாங்க. ஏன்னா இங்க சித்தாந்த ரீதியா யாருமே வந்து அங்க நிக்கல. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட தொண்ணூறு காலகட்டங்கள்ல எண்பத்தி நா எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது காலகட்டங்கள்ல அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அன்னைக்கு சமூக நீதி காவலராகவும் புரட்சியாளர் அம்பேத்கர் பத்தியும் அதிகமா பேசின இன்னைக்கு ஐயா ராமதாஸ் வந்து சின்னையா அன்புமணி அவர்களும் வந்து என்ன சொல்றாங்க, இருபத்தோரு வயசு வந்து பெற்றோர் எல்லாம் திருமணம் பண்ணி நாடக பத்தி பேசிட்டு இருக்காங்க. காதலுக்குள்ள வந்துட்டாங்க, தன்னுடைய வாழ்வியல் எவ்வளவு சுருக்கிட்டாங்க பாருங்க. கருத்தியலா ஜனநாயக நாட்டுல ஜனநாயகமா வாழ்வதற்கான சுதந்திரத்தை கூட கொடுக்க முடியாம பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தொரு வயசுக்கு மேல வந்துட்டாங்க சுயமா ஜனநாயகமா அவங்க யார் விரும்புறாங்களோ அவங்க திருமணம் வச்சுக்கலாம்னு சட்டம் சொல்லுது. இவங்க அதுக்கு ஒரு புதுசா சட்டம் ஒண்ணு உருவாக்கணும்னு சொல்றாங்க.
தேர்தல் அறிக்கையாவே இப்ப வந்து வெளியிட்டு.
இல்ல அதுதான் அதுதான் அவங்களுடைய பிற்போக்குத்தனத்தை குறிப்பிடுது. இன்னைக்கு மக்கள் அறிவார்ந்த மக்களா இந்த சமூகம் மாறிட்டு இருக்கிறப்ப திரும்பி காலை பிடிச்சி இருக்கிற மாதிரி பிற்போக்குத்தனத்தை ஒடுக்கி விடுறாங்க. இதுக்கெல்லாம் ஏமாறுற மக்கள் இப்ப கிடையாது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கிடையாது, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இங்க கல்வி ரொம்ப வளர்ந்திருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர்னாலையும் தந்தை பெரியாராலையும் முத்தமிழறிஞர் கலைஞர் போன்ற தலைவர்களையும் இப்ப பேரறிஞர் அண்ணா, காம கர்மவீரர் காமராஜர் போன்ற தலைவர்கள் வந்து இங்க வந்து கல்வியை ஒரு சமூக நீதியை ரொம்ப கா காத்து மக்களுக்கு நிறைய அற்புத திட்டங்களையும் நிறைய சேவைகளையும் செஞ்சிருக்கிறாங்க. அதனால இங்க மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இந்த பகுதியை பொறுத்தளவு பிற்போக்குவாதிகளுக்கு எந்த காலத்திலுமே இவங்க பிற்போக்கு சித்தாந்தம் இங்க வெற்றி பெறாது. இங்க முற்போக்காளர்கள் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். கள நிலவரம் வந்து முற்போக்காளர்களுக்கு மட்டும்தான் இங்க இருக்குது.
ஓகே, நன்றி.
நன்றி நன்றி.